அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு நான்கு மாத காலம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனியாக இறுதி கட்டத்தில் இருக்கிறார். சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜனவரி பதினேழாம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். தற்போது வந்து ஒரு இருபது மாத காலமாக கும்பராசியில் மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டில் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வந்து ஜென்ம சனி முடிந்து குடும்ப சனி நடந்து கொண்டிருக்கிறது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஏழரை நாட்டு சனி வந்து உங்களுக்கு ரெஸ்ட் விட்டுருக்குது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. பெரிய அளவு குடும்பத்தில் வந்து தொந்தரவுகள் இருக்காது. நீங்கள் சொல்கிற சொல்லு குடும்ப நபர்கள் ஏற்றுக்குவாங்க, கேட்பாங்க, அதற்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. பண பிரச்சனை குடும்ப பிரச்சனை பெரும்பாலும் இருக்காது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அந்த இறுதி கட்டம் நான்கு மாத காலம் மகர ராசி என்பர்கள் எல்லா வழியிலும் அனுபவம் வரும். குடும்பத்திலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களும் சரி, சொந்த பந்த உறவுகளும் சரி, நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரும் சரி, எல்லார் வழியிலும் உங்களுக்கு அனுபவங்கள் வரும். ஏழரை நாட்டு சனி முடியும் போது ஏழு வருஷமாக பட்ட கஷ்டம் முடியும் போது நல்லது கொடுப்பார். சனி வந்து எப்போ நல்லது கொடுப்பார் என்றால், கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது அந்த மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் இடம் செல்லும் காலம் கடைசி இறுதி கட்டம் சனி பகவான் வந்து அள்ளி கொடுப்பார். ஏழரை நாட்டு சனி முடியும் போது யாருக்கும் அள்ளி கொடுக்க மாட்டார். குடும்பத்தில் தீரா பகை, தீராத குழப்பம், தீராத சங்கடங்களை ஏற்படுத்தி விட்டு போயிடுவார். இதை வந்து மகர ராசி நண்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வந்து லட்ச லட்சமாக பணம் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, குடும்ப உறவு ஒற்றுமை வேண்டும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். குரு பகவான் வந்து வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். சனி வக்கர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் வரை குரு பலன் உங்களுக்கு இருக்கிறது. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் வக்கரமாகும் போது அவர் வந்து எதிர்மறையான பலனை கொடுப்பார். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, தந்தை மகனுக்குள் பிரச்சனை, அல்லது பூர்வீக சொத்துக்கள் வழியில் தொந்தரவு, அண்ணன் தம்பி பங்காளிகளிடம் பிரச்சனை, இப்படி வந்து கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பெலாம் உண்டு. இதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது எப்படியும் இந்த நான்கு மாத காலம் நீங்கள் வந்து உங்கள் வார்த்தையில் உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கிட்டேயும் எதிர்த்து பேசாதீங்க. யாரையும் குற்றம் குறை சொல்லாமல் மகர ராசி என்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துக்கிட்டு இருக்குது. ஏராளமான பணம் சம்பாதிக்கலாம். மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய கால நேரம் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து அதற்கெல்லாம் தயாராக இருக்கணும். நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலாக்காயை விட இன்று கிடைக்கும் கலாக்காயே சிறந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது வந்து நான்கு மாத காலம் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு மூன்றாம் இடம் சனி பகவான் சென்று குரு பகவான் வீட்டில் சனி பகவான் அமரும் போது உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். உங்கள் உழைப்பு எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வீடு வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டலாம். அதற்குண்டான வாய்ப்பெலாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து இந்த நான்கு மாத காலத்தை நீங்கள் குடும்ப ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். குடும்பம் பிரிவில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா குடும்பத்தில் உங்கள் நாக்கில் சனி அமர்ந்திருக்கிறார்.
தமிழில் வந்து ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். ஒரு மனிதனுடைய உயிரையே எடுக்கக்கூடிய சக்தி வாய் வார்த்தையின் மூலம் இருக்கிறது. இதை வந்து மகர ராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து அவருடைய மூன்றாம் பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நான்காம் வீட்டை வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் பார்வை செய்யும்போது அது வந்து மிக கடுமையாக இருக்கும். கொஞ்சம் நஞ்சம் சேமித்த பணத்தை நீங்கள் வந்து இழந்து விடாதீர்கள். இப்போ தான் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தந்தை மகனுக்குள் போட்டி போட்டுக்கிட்டு நிலம் வைக்கிறேன், வீடு வைக்கிறேன், காடு வைக்கிறேன்னு இந்த போட்டி பொறாமை இல்லாமல் பார்த்துக்கணும். கௌரவத்திற்காக எதையும் செய்யக்கூடாது. மற்றவர்கள் ஊரே நம்மளை பார்த்து பொறாமப்படணும் அப்படின்னு கௌரவத்திற்காக நீங்கள் எந்த காரியங்களையும் செய்யாமல் இருக்கணும். அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாத காலம் மகர ராசி என்பவர்கள் எந்த விஷயங்களிலும் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். அப்படி இல்லைன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய கடைசி நேரம் உங்களுக்கு அனுபவம் அடுத்த முப்பது ஆண்டு காலம் இதையே நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. இந்த இறுதி கட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து போக்குவரத்தில் கவனமாக போய்ட்டு கவனமாக வரணும். வேகமாக வண்டி எடுத்து முறுக்கக்கூடாது. மிக மிக பொறுமை முக்கியம். படித்து கொண்டிருப்பவர்கள் பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, இறுதி ஆண்டாக இருந்தாலும் சரி, படித்து கொண்டிருப்பவர்கள் மிகுந்த கவனமாக கஷ்டப்பட்டு படிக்கணும். இல்லைன்னா வந்து ஏழரை நாட்டு சனி முடியும் போது படிப்பில் தடங்களை ஏற்படுத்தி விடுவார். படிப்பில் பாஸ் பண்ண முடியாமல் ஃபெயிலாகி மீண்டும் மீண்டும் எடுத்து எடுத்து எழுதுகிற மாதிரி செய்து விடுவார். படித்து கொண்டிருப்பவர்கள் மிகுந்த கவனமாக கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழும்போது மகர ராசி என்பர்கள் யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் பஞ்சாயத்து பேசி பிரச்சனையை தீர்க்கிறேன் அப்படின்னு முன்னின்று செயல்படாதீங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இல்லாமல் பார்த்துங்க. இந்த நான்கு மாத காலம் யாரிடமும் போட்டி போடாமல் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பெரிய அளவு நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய உழைப்பின் மூலம் தான் லாபம் வரும். நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் மூலம்தான் உங்களுக்கு லாபம் வரும். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது லாபம் வருதோ வரலையோ, மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவரிடம் பகை விரோதம் ஏற்படுத்திக்கொள்ளாமல் பார்த்துங்க. மகர ராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீங்கள் வந்து கவனமாக இருந்தீங்கன்னாவே அடுத்து வரக்கூடிய கால நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். பணம் வந்து கட்டுக்கட்டாக சம்பாதிக்கலாம். எவ்வளவு கடன் காய்ச்சி இருந்தாலும் கட்டி முடித்து விடலாம். இது வந்து நூறு சதவீதம் மகராசி என்பதற்கு உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது கண்டிப்பாக நூறு சதம் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தை கொடுப்பார். இதை வந்து நூறு சதம் உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு முன்னாடி மகராசி என்பர்கள் ஏழரை நாட்டு சனியின் இறுதி கட்டத்தை பொங்கினவர் காடாழ்வார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பொறுமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தளவு பொறுத்து மகராசி என்பர்கள் இந்த நான்கு மாதத்தை கடப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.